வணக்கங்க. ஐந்து மூணு இருபத்தைந்து யூடியூப் ஷார்ட்ஸில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு நல்ல தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல பெருங்கூட்டு பல் போடாத ஒரு கிர் கிடாரிங்க. அதே சமயம் ஒரு ஜோடி உழவு சினை மாடுகள்ங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதங்களான பெருங்கூட்டு காங்கேயம் மாட்டிற்கு பிறந்த ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு வேலைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. தாய் மாடு வந்து தவறிடுச்சுங்க. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பால்முடி வந்து விழுந்து மயிலை நிறத்துக்கு மாறிட்டு வருதுங்க. தரமான மயிலை கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. முகரை இல்லாமல் கழுத்து கயிறில் இருந்தது, இன்று தான் முகரை போட்டோங்க. அதனால் அது வந்து ஒரு புதுவிதமான உணர்வாக நிற்கிறனால கொஞ்சம் இதாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டை திமிழுங்க, ரெட்டை நாடி உடம்பு, நல்ல நெட்டு வெட்டான கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்றுக்கு நம்ம வந்து மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு, கொஞ்சமாக கல் ஒரு இருபது கிராம் போட்டு பிணைஞ்சு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குங்க. குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணிக்கிட்டிங்கன்னா அறுபது நாளைக்கு ஒருக்கா ஒரு தடவை கண்ணுக்கு பண்ணிட்டு வந்திங்கன்னா கன்றுகள் இலை கன்று இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பெருங்கூட்டு கிர் கிடாரிங்க. வயது இருபத்தி நாலு மாதங்கள் ஆகுதுங்க. பல்லு போடலை, கிர் சினையூசிக்கு போட்டிருக்குதுங்க. ஒரு பல் சேர்ந்த கிர் மாடு என்ன நீள உயரத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு இது இருக்குங்க. இதனுடைய தாய் மாடு வந்து எட்டு ப்ளஸ் ஏழு பதினைந்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. அதிலிருந்து பிறந்த ஒரு தரமான கிடாரி. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். SIVAGIRI CATTLE FARMனு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். நல்ல நீள உயரம், பல்லு போடாமல் இருக்குது, சினை ஊசியும் போடப்பட்டிருக்குதுங்க. காம்புகள் வந்து நல்ல மொட்டு காம்பாக ரெண்டு டு ரெண்டே கால் இன்ச்சு நீளத்தில் நல்ல நரம்பு தாரையோட பெருவெட்டான கிர்ருங்க. டாப் கிளாஸ் கிர் கிடாரி வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஒன்று வச்சுருந்தாலும் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் உழவு சினை மாடுகள்ங்க. இரண்டு மாடுகளுமே ஈன்னா நாலாவது ஈத்து. இரண்டு மாடுகளுமே வந்து ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, அணைச்சும் கறக்கலாம். இடதுபுறம் இருக்கிற மாடு நல்ல பால் மயிலை நேரத்தில் கொம்போட்டத்தில் இருக்குங்க. வலதுபுறம் இருக்கிறது நல்ல கற்க மயில மாடுங்க. ரெண்டுமே நல்ல கொம்பு தலையில் அருமையான மாடு. இந்த ஜோடி உழவு ஏழு மாதம் சினை நான்காவது ஈத்து மயிலை மாடுகளினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்கள் மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவுமே நம்ம வந்து யூடியூப்பில் மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஒன்பது விற்பனை பதிவுகள் போடுறோம். மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் குறித்த நேரத்தில் உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க.